தரப்புல.
நான் இந்த இது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி என்றாலும் கூட நாட்டுடைய நடப்பை இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்கும் பொழுது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். பெண்கள் இந்த நாட்டின் கண்கள். அந்த கண்கள் பழுதடைந்தால் நாடு இருளிலே மூழ்கிவிடும். அதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்திலே வலியுறுத்தி வருகிறார். இந்த கூட்டத்தொடரில் இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவியினுடைய பாலியல் சம்பவத்தில் சிறப்பு கவன ஈர்ப்பு பேரவை விதி எண் ஐம்பத்தி ஐந்தின் கீழே கொண்டு வந்து இந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டும் என்று அரசிடத்தில் கவனத்தில் முன்வைத்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சார்பில் முன்வைக்கப்பட்டது. இந்த அரசு முறையாக அந்த வழக்கை நடத்தி அது பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், அதே போல குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்று முதல் முதலாக யாரும் சார் என்று இந்தியா முழுவதும் கவனத்தை பெறுகின்ற வகையில் இதற்காக போராடியது பிரதான எதிர்க்கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள். ஆகவே நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த தீர்ப்பை நான் பார்க்கிறேன்.